ஆஸ்திரேலியாவோட ரொம்ப முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம் ஒரு ரிப்போர்ட்டை வெளியில கொடுத்திருந்தாங்க. ஆசியாவிலேயே அதிக இன்ஃப்ளூயன்ஸ் உடைய நாடுகள் எது, ஆசியாவில் அவங்க எந்தெந்த துறைகளில் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. இதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. Super power, major power, middle பவர்ஸ்னு சொல்லிட்டு நிறைய கிரைட்டீரியாஸ் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இதுல முதல் முறையா நம்மளோட இந்தியா ஆசியாவில் அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நாடுகளோட பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மேஜர் பவர்னு சொல்லக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு அந்தஸ்தையும் இந்த இடத்துல அடைஞ்சிருக்காங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான தருணம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு துறையை சார்ந்து எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு மட்டும் கிடையாது. நம்மளோட ஜிடிபி, நம்மளோட கல்ச்சுரல் டைஸ், நம்மளோட டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங், இது எல்லாத்துலேயும் வந்து கணக்கில் எடுத்து இந்த இடத்துல இந்த ஒரு ரேட்டிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின சில முக்கியமான தகவல்களையும் இந்த ரிப்போர்ட்டை பற்றின சில டீட்டெயில்ஸும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. ஆஸ்திரேலியாவோட லோவி இன்ஸ்டிடியூட் ரொம்ப புகழ் வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய ரொம்ப பேர் பெற்ற இல்லை இந்த டாப் லிஸ்ட்டை எடுத்தனா அதில் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வருஷ வருஷம் ஏசியாவோட பவர் இண்டெக்ஸ் மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஷியல் நாடுகள் யாருன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்ன்றதை கொடுப்பாங்க. இதுக்கு இவங்க வந்து என்ன கிரைட்டீரியாவெல்லாம் எடுப்பாங்கன்னா, அந்த நாடு எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ், அதோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு, ஆசிய நாடுகள்ல ஆசிய கண்டத்துல அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கு, உள்நாட்டு பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு, ஜியோபொலிட்டிக்கல் செக்யூரிட்டி எந்த அளவுக்கு இருக்கு, அந்த நாட்டோட கல்ச்சர், அந்த நாட்டோட கலாச்சாரம்ன்றது எத்தனை நாடுகள்ல பின்பற்றப்படுது, அந்த நாட்டோட வருமானத்துல உள்நாட்டு உற்பத்தி எந்த அளவுக்கு இருக்கு, அந்த நாட்டோட வருமானம் மற்ற நாடுகள் மூலியமா எந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணப்படுதுன்னு சொல்லிட்டு ஏறத்தாழ ஒரு 26க்கும் அதிகமான கிரைட்டீரியாவை செட் பண்ணிட்டு இதுக்கான ரேங்கிங்ன்றதை வெளியிடுவாங்க. இப்போ 2025க்கான அந்த ரேங்கிங்கை வெளியிட்டிருக்காங்க. இதுல நம்ம இந்தியா மேஜர் பவர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்காங்க. இந்த நாடுகளோட லிஸ்ட் எடுத்து பார்த்தோன்னா இதுல முதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்கா தான். அமெரிக்காவோட ரேங்கிங் ஒட்டுமொத்த பாயிண்ட்ன்றது இந்த இடத்துல 80.4 இருந்துட்டு இருக்கு. சீனாவோட ரேங்கிங் 73.7, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 6 பாயிண்ட் தான் இந்த இடத்துல வித்தியாசம் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும். நம்மளோட இந்தியா மூணாவது இடத்துல இருக்காங்க 40 புள்ளிகளோட. ஸோ சூப்பர் பவர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்தஸ்தை அடையணும்னா 70 புள்ளிகள் இருக்கணும். மேஜர் பவர்னு சொல்லக்கூடிய அந்தஸ்தை அடையணும்னா 40 புள்ளிகள் இருக்கணும். இதுக்கு அடுத்தபடியா மிடில் பவர்ஸ், அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 10 புள்ளிகள் இருந்தாலே நீங்க அந்த இடத்த அடைஞ்சிடலாம். நாலாவது இடத்துல ஜப்பான், அஞ்சாவது இடத்துல ரஷ்யா, ஆறாவது இடத்துல ஆஸ்திரேலியா, சவுத் கொரியா, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு இந்த நாடுகளோட வரிசையெல்லாம் இருந்துட்டு இருக்கு. இதுல பாகிஸ்தான் 16வது இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தானோட புள்ளி என்னன்னு பார்த்தோன்னா வெறும் 14.5% தான். ஸோ நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய மேஜரான வித்தியாசம் 25 புள்ளிகளுக்கும் அதிகம். ஆல்மோஸ்ட் 26 புள்ளிகள் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் மைனர் பவர்ஸ்னு சொல்லுவாங்க. இதுல கம்போடியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் சிங்கிள் டிஜிட்டோட பாயிண்ட்ஸோட இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட ரேட்டிங்ன்றது இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியா இந்த இடத்துல ஒரு புள்ளி அதிகரிச்சு தான் இந்த இடத்துல மேஜர் பவர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்தஸ்துக்கு வந்திருக்காங்க.
2024ஓட ரேங்கிங்ல இந்தியா இதே 3வது இடத்துல தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம கிட்ட 39 புள்ளிகள் தான் இருந்துச்சு. நமக்கு அடுத்தபடியாக ஜப்பான் இருந்தாங்க. இப்போ ஒரு புள்ளி நமக்கு அதிகரிச்சிருக்கிறதுனால இது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கு. நம்ம இந்த 3வது இடத்துக்கு வந்திருக்கோம். சரிப்பா, 3வது இடத்துக்கு வந்திருக்கோம். சரி, மேஜர் பவர்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்தை பெற்றிருக்கோம். சரி, இது எப்படி கணக்கெடுப்பாங்க, இது எப்படி சாத்தியமானது? டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் இதில் ஒரு ரோலை இம்பாக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னா ஆபரேஷன் சிந்தூரை பற்றி ஏகப்பட்ட விமர்சனங்கள் இந்தியா மேலே நெகட்டிவாக வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் இந்த இடத்துல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இதில் இன்ஃப்ளூயன்ஷியல் ஆகியிருக்கு. அது என்னன்றதை ஒரு தெளிவாக நான் சொல்கிறேன். முதல்ல இதில் அமெரிக்கா தான் டாப்ல இந்த இடத்துல இருந்திருக்காங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு டிக்ளைன் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். போன வருஷம் இருந்த ரேட்டிங்க்கும் இந்த வருஷம் இருந்த ரேட்டிங்க்கும் 1.4% இந்த இடத்துல சறுக்கி இருக்காங்க. அப்படின்னா அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது ஏஷியன் கான்டினென்ட்ல இந்த இடத்துல டிப் ஆகியிருக்கு. அதுக்கு மெயினான ரீசன் இந்த இடத்துல சீனாவும் இந்தியாவும். எப்படிப்பா சீனாவும் இந்தியாவும் இந்த இடத்துல இந்த பாயிண்ட் அஃபெக்ட் பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, டேரிஃப் வார். சீனா மேலேயும் இந்தியா மேலேயும் அமெரிக்கா ஏகப்பட்ட டேரிஃப்ன்றதை விதிச்சாங்க. இதோட ஒரு காரணமா இவங்களுக்கு இந்த ஒரு சரிவானது ஏற்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம சீனா 2.4% இந்த இடத்துல இந்த ரேட்டிங்கிறத வளர்ச்சின்றதை கண்டிருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தோன்னா, சவுத் ஏஷியன் கான்டினென்ட்ல சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது அதிகமாயிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா கொரியாவிலையும் இந்த இடத்துல பாகிஸ்தான்லையும் சீனாவோட டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்ன்றது அதிகமாக இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்க்கு கீழே ஏகப்பட்ட நாடுகளில் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதை பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருந்தனால இவங்களுக்கு இந்த ரேஷியோ அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஏஷியன் கான்டினென்ட்ல ரஷ்யாவை விட அதிக நாடுகள் நம்பக்கூடிய ஒரு நாடா இப்போ சீனான்றவங்க உருவாகிட்டு இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு புள்ளி அதிகமானதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட வளர்ச்சின்றது 500 பில்லியனையும் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோல தாண்டி இருக்கு. ஒரு சின்ன ஒரு கிராஃபை காமிக்கிறோம். 2013ல இருந்து 2024 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய டேட்டாவை பார்த்தோன்னா இதுல வந்து லைட்டா அந்த ஆரஞ்சு ஃபேட் கலர்ல இருக்கக்கூடியது இந்தியாவோட ரேங்கிங், அதுக்கு கீழே இருக்கிறது சீனாவோட ரேங்கிங். சீனாவோட கிராஃப் கீழே இறங்குறதையும் நம்ம இந்தியாவோட கிராஃப் மேலே ஏறுறதையும் பார்ப்பீங்க. இதே காலகட்டத்தில் அமெரிக்காவோட கிராஃப் மேலே ஏறுறதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ கடந்த ஒரு 10 வருஷத்துல இந்தியாவோட வெளிநாட்டு முதலீடுகளும் வெளிநாடுகள் இந்தியாவில் செய்யக்கூடிய முதலீடுகளும் ரொம்ப ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணியிருக்கு. ஒரு கிரைட்டீரியாவை நம்ம தாண்டிட்டோம். சீனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அதே விகிதத்தில் இந்தியாவும் இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ரேங்கிங்ல இந்த ஒரு கிராஃப் மேலே ஏறதை உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். இதை வந்து நம்ம நாட்டு ஊடகங்கள், நம்ம நாட்டை சேர்ந்த நிறுவனங்களும் இந்த ஒரு டேட்டா எதுவுமே வெளியிடல. இது அத்தனையும் வெளியிட்டிருக்கிறது ஆஸ்திரேலியாவை சார்ந்த அந்த ஒரு பல்கலைக்கழகம். ஸோ அந்த டேட்டா தான் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்கன்றது எனக்கு தெரியும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பேரு இந்தியாவுக்கு இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அமெரிக்காவால நம்ம மேல இந்த டாரிஃப் வார்ன்றது நடத்தப்பட்டுச்சு. அப்படி இருந்தும் அதுக்கு பின்னாடி நடக்க வேண்டிய குவாட் சமிட்ல எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படல. அண்ட் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் நடந்திருக்கக்கூடிய அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்ன்றது இந்த ரெண்டு நாடுகளோட டிஃபென்ஸ் பாலிசிலையும் சரி, இல்லை இந்த ரெண்டு நாடுகளோட டிப்ளமேட்டிக்கல் டைஸ்லையும் சரி, எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தல. ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு இந்த ஒரு புள்ளியை மேலே ஏற்றி கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். சரி, ஓகே இருக்கே, இது வந்து இந்த ரேட்டிங் ஆனது வெளியில வந்துருச்சு. இது வந்ததுனால என்ன பெருசாக மாறிட போகுது, இல்லை இது வந்து இந்தியாவுக்கு ஏதோ பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுமா? மேஜர் பவர்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் நம்ம அட்டைன் பண்ணியிருக்கோம். ஆனால் நமக்கும் ஜப்பானுக்கும் இருக்கக்கூடிய புள்ளி வித்தியாசம் கொஞ்சம் கம்மி தான். ஜப்பான் வந்து இந்த இடத்துல சறுக்குனதுக்கான காரணம் அவங்களோட சில பிரச்சனைகள் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வளர்ச்சின்றது இந்த ரேட்டிங்ல அவங்க எதிர்பார்த்த அளவை விட கம்மியாக இருந்திருக்கு. அது ஒன்று தான் காரணம். ஸோ நம்ம இப்போ இந்த ரேட்டிங்கை தக்க வச்சுக்க முடியுமா? மற்ற நாடுகளோட இன்ஃப்ளூயன்ஸை காட்டியும் நம்ம இந்த இடத்துல வளர்ந்துருக்கதா சொல்றது எப்படி இந்த இடத்துல ஜஸ்டிஃபை பண்ண முடியும்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதுக்கு சிம்பிளா ஒரே ஒரு பதில் என்னன்னா, இது 2025ஓட டேட்டா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை மட்டும் அவங்க கணக்கில் எடுக்கல. நாட்டோட வளர்ச்சி, நாட்டோட கலாச்சாரம் எந்த அளவுக்கு இருக்கு, மற்ற நாடுகளில் எந்த அளவுக்கு பரப்பப்பட்டு இருக்கு, அந்த நாட்டோட ரீசன்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் அவங்களோட நியூக்ளியர் டாக்டரின் ஏதாச்சும் மாற்றம் ஏற்பட்டிருக்கா, ராணுவ ரீதியில அந்த நாடு எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்கு, அந்த நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு வந்திருக்கு, அந்த நாட்டுல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு வெளியில போயிருக்கு, பிரச்சனைகள் ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்ன்றது அதிகமாக இருந்தாலும் டிப்ளமேட்டிக்கல் டைஸ்ன்றது அந்த நாட்டுக்கு எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியாஸை அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த ஒரு ரேட்டிங்கை கொடுத்துருப்பாங்க. ஸோ நெகட்டிவ் இம்பாக்ட்ன்றது சிலது இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் ஆசிய கண்டத்தில் அதிகமாயிட்டு இருக்கு. இதை நான் சொல்றப்பே வந்து நிறைய பேருக்கு இந்த இடத்துல, அதாவது இந்தியாவை மட்டம் தட்டி பேசக்கூடிய நபர்களுக்கு, இந்திய ராணுவத்தை மட்டம் தட்டி பேசக்கூடிய நபர்களுக்கு இந்த இடத்துல அது ஒரு எரிச்சலை கிரியேட் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு எரியறதை இன்னும் அதிகமாக்குற மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னா, ஆஸ்திரேலியாவோட Air and Space Power Centre இவங்க வந்து சமீபத்தில் அவங்களோட ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியாவோட கவர்மெண்ட்டுக்கு அண்ட் பப்ளிஷும் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல்ல, இந்த ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ், இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜின்றது ஒட்டு மொத்தமாக பாகிஸ்தான் அவுட் பர்ஃபார்ம் பண்ணிருச்சு. பாகிஸ்தானால இந்தியாவோட அந்த ஸ்ட்ராட்டஜி கெஸ் பண்ண முடியல. அதோட ஒரு ரிசல்ட்டா நிறைய லாசஸ் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. உடனே இந்த இடத்துல நிறைய பேர் கேட்கலாம், என்னப்பா அந்த இடத்துல ஏதாச்சும் பே பண்ணி இது பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கிறது யாருன்னா ஆஸ்திரேலியாவோட கவர்மெண்ட். ஆஸ்திரேலியா கவர்மெண்ட்னால நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஒரு ரிப்போர்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக கவர்மெண்ட்டுக்கு இந்த இடத்துல சப்மிட் பண்ணியிருக்காங்க, இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த கான்ஃபிளிக்ட்ல இந்தியாவோட கை மேலே ஓங்கி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ரிப்போர்ட் இந்த இடத்துல எடுத்து பேச ஆரம்பிச்சோன்னு வைங்க, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் வெளியில வரும். ஆபரேஷன் செந்தூர் சம்பந்தப்பட்ட முக்கியமான சில டீடைல்ஸும் அதில் கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஊடகங்கள் பேசாத ஒரு டீடைல்ஸும் அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணா சொல்லுங்க, அதை பற்றி மேபி ஒரு 2 நாளைக்குள்ள ஒரு டீடைலான ஒரு ரிப்போர்ட்டை நம்ம வீடியோவை பார்க்கலாம். அண்ட் ஆசிய கண்டத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் செலுத்துற நாடுகளில் இந்தியா ஒரு மேஜர் பவராக மாறி இருக்கிறது ஸ்ட்ராட்டஜிக்கல் ஷிஃப்ட்டை இந்த இடத்துல காமிக்குது. ரஷ்யா வந்து 2023 6வது இடத்துல இருந்தாங்க, இப்போ வந்து 5வது இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களோட ரேட்டிங்ன்றதும் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதே வேகத்தில் போச்சுன்னா அடுத்து 4வது இடத்துக்கு ரஷ்யா வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு காலத்தில் பார்த்தோம்னா ரஷ்யா இந்த ரேட்டிங்ல டாப் 3ல இருந்துட்டு இருந்தாங்க, இந்தியாலாம் அவங்களுக்கு பின்னாடி இருந்தாங்க. ஸோ டைனமிக்ஸ் மாறுதுன்றது இது ரொம்ப தெளிவாக காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே. அண்ட் மெயினாக அந்த வீடியோ வேணுமா வேணாமான்றதை கீழே சொல்லுங்கள். ஒரு 50 கமெண்ட்ஸ் ஆச்சும் வந்தால் தான் நான் அந்த வீடியோ போடுவேன். ஏன்னா நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு அது வேணுமா இல்லையான்றது நீங்கள் கமெண்ட் சொல்கிறதுனால தான் எனக்கு தெரியும். ஸோ மினிமம் ஒரு 50 கமெண்ட்ஸ் அந்த வீடியோ ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டோட அந்த ரிப்போர்ட் வேணும்னா சொல்லுங்கள், நான் தாராளமாக போடுறேன். அதுவும் 2 நாள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.